ஆஹா, இது எனது பாட்டிலா? இது மிகவும் சிறியது.
மற்றும் எனக்கு இதை விட பெரிய பாட்டில் ஒன்று உள்ளது.
எனக்கு தேவையானது இதுதான். உன்னிடம் என்ன இருக்கிறதுன்னு உன்னால் தெரிகிறதா? வாவ், ஆமா, உங்களை எல்லாம் விட என்னிடம் மிகப்பெரிய பாட்டில் இருக்கிறது. எவ்வளவு அற்புதம்! நான் பல ஆண்டுகளுக்கு நிரப்பிக்கொள். கிம், நீதான் அதிர்ஷ்ட கெட்டவள்னு சொல்லலாம். முதலில் உன்னுடையவற்றை நாம் சோதிக்கலாம். சரி, பாட்டிலை திறப்போம். இது சிறியதாக இருந்தாலும் உள்ளே இருக்கிறதை மிகவும் ருசியானதாகவே இருக்கிறது. இது ஸ்கிடில்ஸ் மற்றும் தேன் ஜெல்லி. இதுவென்பதை நிச்சயமாக ருசிக்கலாம். உம், இது மிகவும் சுவை. ஓ ஆம். ஓ, அடித்தளத்தில் இன்னும் சில எஞ்சி உள்ளன. நான் என்ன செய்யணும்? நான் அதை எப்படி பெறுவேன்? காத்துரு, என் நாக்கு அது சிக்கியது. கூவெண்டின் உதவி செய்.
சரி, என்ன செய்ய? இதடியா எனக்கு தெரியும். இதை வெட்டி விடுவோம்.
என்ன? ஏன் தெரிகிறவதை வெட்டாதீர்கள்.
ஆம், நான் அதை செய்தேன்.
இல்லை.
நன்றி.
சரி, இப்ப நான் இந்த பெரிய ஸ்கிட்ல ஜெலிய திணிக்க நேரம். இது ரொம்ப சுவையா இருக்குது. ஓ ஆமா, எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். ருசியாய் உள்ளது. சரி, இன்னும் கசக்க போறோம். ஓ, நமக்கு ஆரஞ்சும் மஞ்சளும் கிடைச்சிடுச்சு. வாங்க, பச்சை வெளியில் வரல. வாங்க, நான் அதை சுருக்க முடியல. அதை திறக்கலாம். நான் செய்து விட்டேன். இப்போது நான் அதை என் கைகளால் எடுத்துக்கொள்ளலாம். இருங்கள், என்ன? என் கை அது சிக்கியது. பெண்கள், என்னை உதவுங்கள் தயவு செய்து.
அவர் சரி சரி, தொடரு தினா.
அட, அது சரி. இதை சிறிது பிழுது பார்த்துடலாம். நான் நினைச்சதையால் இது எளிதல்ல.
ஒன்று இரண்டு ஒன்று பூஜ்ஜியம்.
உல்டிமா, எனக்கு வேற ஒரு திட்டம் வேண்டும்.
இங்கே ஒரு மிக்க புத்திசாலித்தனமான யோசனை இருக்கிறது. நான் பாட்டில் மீது நிறைய ரப்பர் பேண்ட்களை இடலாம். ரப்பர் பேண்ட்கள் பாட்டிலை அழுத்தி செய்து எல்லா இனிப்புகளும் என்னுள் நேரா பிழிந்து கிடக்கின்றன. எனக்கு அவற்றை மிகவும் அதிகமாவே வேண்டும். இது வேலை செய்கிறது. ஸ்கிடில்ஸ் ஏற்கனவே வெளியே வர ஆரம்பமாய்விட்டது. இது மிகவும் ருசியா இருக்கின்றது. ஓயே, அடடே, ருசியானது. இன்னும் தானியங்கள் இருக்கின்றனவா? வணக்கம். அவைகள் வெளிவரவில்லை. என்ன செய்வது நண்பர்களே? எனக்கு தெரியவில்லை. அப்போது சரி, எனக்கு வேற ஒரு யோசனை கிடைச்சது. இப்போது நான் இந்த பார்ட்டில வெட்ட போறேன். பாருங்க, அது வேலை செய்தது. ஏய்,
இப்போது நான் அதை பிடித்துக்கொண்டு சுவை போடலாம்.
உங்களைப் போல என்னையும் உதவ முடியுமா?
மிகவும் சரி. ஓ நன்றி. என் கைகளில் சில ஸ்கிட்டில்ஸ் இருக்கிறது இப்போது. ஆனால் இது வேலை செய்தது. மிகவும் நன்றி ஜீனா. நீங்களும் உங்களின் மதிய உணவை சாப்பிடலாம். ஆமாம், நீ சொல்வது சரி. உம், இது மிகவும் ருசியானது. நிறுத்த முடியல. ஓ ஆம், எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். உங்க சுவையா உள்ளது. உம், நான் முடிச்சிட்டேன்.
எது இது? கிம்பர்லி பருமளவு பெரிய கேக்கை வைத்திருக்கிறார். ஆனால் எனது மிகவும் சிறியது. ஏனெனில் இது எனக்கு போதவில்லை. ஏவெனில் டீனாவுக்கும் பெரிய கேக்கே இருக்கிறது.
வாவ், என்ன அழகான கேக்!
மத்த எல்லாத்திலும் நான் மிகப்பெரிய கேக் வச்சுள்ள. ஏன் கடவுளே, நான் தான் இதுவரை இத்தனை பெரிய கேக்குகளை சாப்பிடல. இது எனது. ஆனா குவண்டினை பாருங்க, இது ரோம் சாப்பிட்டியது. சரி, இது ரோஸ் சாப்பிட்டியது. ஆனாலும் நான் இதை சாப்பிட முடியும்.
நீங்கள் அதை ஒரு கோரிக்கையில் சாப்பிடுகிறீர்கள்.
பிரியாவிடை ஸ்ட்ராபெரி சுவை கொண்ட கிரீம் ம் ருசியானது. ஆனால் அங்கே ஒரு மெழுகுவர்த்தி உள்ளது. நான் ஒரு கோரிக்கை செய்ய முடியும். அடுத்த முறை பெரியதை கோரிக்கையாக வைத்துக் கொள்கிறேன். ஊதலா? ஐயோ, என் கேக்! ஏன் என்னை சிரிக்கிறீர்கள்? டினா, உன்னோட வரிசை. ஆமாம் குவென்ட், இது எனது வரிசை. இல்லை, நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள மாட்டேன்.
நாம் ஒரு ஆசை.
குவென்டின், நிறுத்து, நிறுத்து. நான் எப்போதும் நிறைய இனிப்புகள் மற்றும் பொம்மைகள் செய்கிறேன். மிகவும் பேராசை. நல்லாகத்தான் யோசனை கிடைச்சது. குட்டி கேலி ஒன்றுக்கு மெழுகுவர்த்திக்கு பதிலாக டினாவுக்கு ஒரு உடையம் வைப்பேன். என்ன ஆகும் பார்ப்போம். அவ்வுடையம் எப்படி தனியும்?
இது காஜே செய்யல.
வாருங்கள்.
ஓ, என்ன?
என்ன நடந்தது? ஏன் நான் கேக்கில் மூடப்பட்டிருக்கிறேன்? பாருங்க, அதற்கே சிரிப்பாக இருக்கிறது.
ஆம் லேண்டன், நீ எனக்கு ஏன் அப்படி பண்ண?
ம் மன கேக் இன்னும் ருசி அது. நான் அதை நேசிக்கிறேன். என்ன சுவை!
ஆமாம்.
சரி கிம்பர்லி, இது நிச்சயம் உன் நேரம். இந்த பெரும் அற்புதமான மற்றும் ருசியான கேக் உண்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி தருகிறது.
ஆமாம்.
ஆனால் நானும் ஒரு விருப்பம் கேட்க வேண்டும். ஆமாம், அது நிசபமாக நடக்கட்டும் என நிறைவழிக்கிறேன். ஆனால் இப்போது இந்த அழகான மற்றும் சுவையான கேக் சாப்பிட விரும்புகிறேன். உம், மிக சிறப்பு.
ஆ, ருசியாக இருக்கிறதே. ஓ ஆம்.
இந்த முதல் துண்டு எனக்கு மிகவும் பிடிச்சிருக்கிறது. அந்த என்ன நடக்கிறது? ஏன் என் கேக் குறைந்து கொண்டிருக்கிறது? ஏய் ஜான் குரூ, அது என் கேக்.
ஓஹோ டினா, நம்மளை கண்டுபிடித்து விட்டார்கள்.
நிறுத்து.
இப்போது உன்னை பற்றி கோபமா இருக்கிறேன்.
பரவாயில்ல, சரி, நாம் அதைத்தான் உண்ணலாம்.
நான் ராஜா.
ஓ, எவ்வளவு குளிர்! இது கிரீம்.
ஸ்ட்ராபெர்ரிகள் சூப்பர் கலவை.
ஆஹா, எனக்கு புத்திசாலி.
சின்னதா? ஏன் இது இவ்வளவு சின்னது?
ஓ,
மற்றும் நான் மிகவும் பெரியவன்.
ஸ்ட்ராபெர்ரி.
உலகம் மிகப்பெரிய பிடிப்பேன் கிரீம். என் ஆசை ஒன்று நிறைவேறிவிட்டது. நான் மிகப்பெரிய கனவினை பெற்றேன்.
எது செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும்.
நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். ஆனால் பாருங்கள் டினாவை, அவள் தோல்வியாளி.
அடடா, எனக்கு சிறிய பகுதி தான் கிடைத்திருக்கலாம். ஆனால் இது இன்னும் சுவையானதாகவே இருக்கிறது. ஹம், என் வாய் முழுவதும் வழங்கல் கிரீம்.
அப்போ இத வச்சு பண்ணலாம்.
ஓ, எவ்வளவு ரொம்ப சுவையாக இருக்கிறது. இப்போ முடிஞ்சது. என்னுடைய வழி. அதை முயற்சி பண்ணலாம். ஸ்ட்ராபெரிகளில் தொடங்குவோம். ஆனால் நிமிடம், நான் முதலில் ஸ்ட்ராபெரிகளை கிரீமுடன் ஒன்றிணைத்து கொப்பளத்தில் வைக்கலாம்.
சிறிய தகவல்.
ஆனா யம்மி. இப்போது எனக்கு தோன்றியது ஸ்ட்ராபெரிக்கு சுருண்டு கிரீமில் இட்டு விடுங்கள். அப்படியே எல்லாத்தையும் கலக்கத்தில் சேர்க்கலாம். ஒரு கரண்டியால். இப்போது எனக்கு ஸ்ட்ராபெர்ரி கிரீம் கிடைக்கிறது. சுவையாக இருக்கிறது. என்ன ஒரு அற்புதமான யோசனை! இப்போது நான் கொஞ்சம் டோஸ்ட் சாப்பிட போகிறேன். இதோ ஒரு டோஸ்டர் மற்றும் ரொட்டி துண்டு. ஜவி ஆர் ஆர் கியூ டாரத் ஜிகோ ஐஎஸ் டா தவிர்க்கலாம். இப்போது அவற்றை தட்டு மீது வைத்து மேலே ஸ்ட்ராபெர்ரி கிரீம் தடவி. இதோ சாண்ட்விச். நான் ஒன்றிற்கு பிறகு ஒன்று அடுக்கவிருக்கிறேன். எனவே இது சாண்ட்விச்சாக இருக்காது, இது கேக்காக இருக்கிறது.
சிறந்த ஐடியா இல்லையா?
கிட்டத்தட்ட. முடிஞ்சிட்டதா? போயிலா ஏதோ ஒன்றில்ல. ஓ, அது சரி. மேலே கிரீமால் அலங்காரம். ஓஹோ, நான் அது செய்தேன். நான் சுவைக்கிறேன். ஆஹா, குறைந்தபட்சம் நான் உயிருடன் இருக்கிறேன். ஆனால் நான் எதையும் முயற்சி செய்யவில்லை. ஓ நாளை, குறைந்தபட்சம் நான் சுத்தமாக இருக்கிறேன். ஹூம், ஆனால் என் சிகிச்சை அப்படி இல்லை. சரி, அது எப்படி இருந்த போதும் முயற்சி செய்வோம். இது ஆச்சரியப்படுத்தும் அளவுக்கு ருசியானது. சரி குவெண்டின், இனி உன் வரிசை.
ஓ, நீங்க சரி, நான் யோசிக்கிறேன்.
ஓ, எனக்கொண்டு ஒரு புழுதியான யோசனை உண்டு. நான் கிரீமை எடுத்து அதை பிணைத்து இப்போது அப்படியே ஸ்ட்ராபெரியில் குத்தி பிழிகிறேன். பாருங்கள், ஸ்ட்ராபெரி நிரம்பி பெரியதாகிறது. வெறித்தனமா? வாயா வாங்கு. ஓ, அது வெடித்து விட்டது. ஆஹா, இது மிகவும் வேடிக்கையாக இருந்தது பெண்களே, சரிதானே? இப்போது நாங்கள்
என்ன ரசோன், நான் இப்படி ஒரு சிறிய தேநீரின் ஜாடி வச்சிருக்கிறேன். ஓஹோ, இல்ல, சரி, இது நிச்சயம் எனக்கு நடுத்தர அளவு தரம். அது என்ன பிரிட்னி? எனக்கு பெரிய தேநீர் ஜாடி இருக்கின்றது. சரி, நான் புரிந்து கொண்டு விட்டேன். எனது நன்றியுடன் ஆரம்பிக்கலாம். எனக்கு ஒரு சிறிய கரண்டி இருக்கிறது. அதை கொண்டு நான்கும் உட்கொள்வேன். ம், எவ்வளவு சுவையா உள்ளது. மீண்டும் முயற்சி செய்யலாம். ஆமா, இது ரொம்ப நல்லது. எனக்கு பிடிக்கும். எனக்கு ஒரு யோசனை வந்துட்டது. நாம் ஒரு தேக்கரண்டியை ஜாருக்குள்ள விட்டு கொஞ்சம் ஐசிங் ஸ்ப்ரே சேர்த்தால், இப்போது நாம் அதை வெளியே எடுத்து பார்த்தோம். என்கிட்ட சாக்லேட் நூடல்ல ஐஸ்கிரீம் இருக்கு. ஆச்சரியமா இருக்குது, ரொம்ப சுவையா இருக்குது. ஓ சரி, இப்போது என் முறை. இதை முயற்சித்து பார்க்கலாம். எனக்கு பெரிய ஸ்பூன் உள்ளது. ஓ ஆம், இது எவ்வளவு இனிப்பு, மேலும் எவ்வளவு ருசியாக உள்ளது. ம், சுவை சுவையாக இருக்கிறது. நான் இதுவரை இப்படி ஒரு ஸ்பூனுடன் சாப்பிட்டதில்லை. ஓ ஆம், இது மிகவும் சுவையாக உள்ளது. மூணு தலையிலிருந்து கொஞ்சம் திருட வேண்டியது இருக்கு. அவன் கவனிக்க மாட்டான்.
ஏய், என்ன நடக்குது? பறக்கும் ஸ்பூன். ஏய், என் நுடெல்லா. சாம், நீ திருடன். என் நுடெல்லாவை திருடிவிட்டாய். நான் எல்லாவற்றையும் பார்த்தேன். இது நீதி இல்ல. சரி, நான் உன்னை திரும்பி வாங்கி ஒற்றையில் ஒற்றையாக சாப்பிடுவேன். ம், இது முடிஞ்சிட்டதா? ஓ, ஆனால் ஜாடியின் சுவர்களில் இன்னும் நுடெல்லா எஞ்சி இருக்கிறது. அதனால் நான் ஜாடியில பால் சேர்த்து விடுவேன். ஒரு டீஸ்பூனோட கிளறுங்கள். நல்லதே. அதை பின்னர் ஒரு கண்ணாடியில் ஊற்றுங்கள். இத பழசு. இப்போது எனக்கு சாக்லேட் காக்டெயில் கிடைத்து விட்டது. இதை சாப்பிட்டு பார்ப்போம். ஓ, ருசியாக இருக்கிறது. ஏ, இது என்ன? நான் பார்க்காத போது சம், நீ என்னுடைய காக்டெயிலை மீண்டும் குடிக்கிறியா? ஓ, அழுத்து விட்டது. அது எனது. ஒரு பிராங்குக்கு எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது. அதை சூடான டபாஸ்கோ சாஸாக மாற்று. அது என்ன? என் வாய் அடைஞ்சிட்டு எனக்கு பாடி இருக்கு.
முடியாது சாம், நான் இப்பவே பிசியாக இருக்க போகிறேன். இங்கிருந்து போயிடு. எனக்கு பெரிய ஜாடு நூடலா இருக்கிறது. அதை எல்லாத்தையும் குடிக்கணும். ம், ஆமாம், ரசிக்கிறேன். என்னை கரெக்டா பார்க்கும் சாக்லேட் பேஸ்ட் எனக்கு பிடிக்கும். ஆமாம், நான் நுடலா மட்டுமே தின்று முடிவில்லாமல் இருக்க தயாராக இருக்கிறேன்.
எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கிறது. பிரிட்டனியன் நூடல்லாவை எடுத்துடலாம். ஆமா, நல்ல யோசனை. அவளின் எல்லாம் நடக்கிறது. மிகவும் நல்லது.
ஆ, நான் அனைத்தையும் குடித்து விட்டேன். இதை விட நல்லது எதுவும் நான் சாப்பிடவில்லை. நாங்கள் அதை செய்தோம் நண்பர்களே. அடுத்ததற்கு போகலாம். ஓ, என்ன ஒரு சிறிய திருடமிடப்பட்ட பாத்திரம். இது கொஞ்சம் காரமாக தான் இருக்கிறது. சிலுவையில் நாங்கள் கவனம் தேவை. ஆனால் பிரிட்னிக்கு நடுத்தர அளவிலான தொகுப்பு கிடைத்தது. இது இன்னும் காரமாக இருக்கும். குவென்டினை பார், அவன் எல்லா விதமாகவும் அதிர்ஷ்டம் இல்லாதவனாக இருந்தான். பிடித்து ஒரு சிப்ஸ் பை இருக்குது. இப்ப அவன் அதனை தனியாலாம் சாப்பிட போறான். நான் கற்பனை கூட செய்ய முடியல. சாம், நீ எல்லாம் தொடங்குற.
சரி, பார்க்கலாம். ஓ, இங்க ஒரு சிறிய துண்டு இருக்குது. ஆனா இது ரொம்ப காரமானதா இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஓ இல்ல, இது உண்மையில காரமாவே இருக்குது. நாக்குல அக்னியை தடுக்க முடியல. என் வாயிலிருந்து வெடிப்பு காத்திருக்குது. ஆ, அட, நான் ஒரு புரட்சி போல சுவாசிக்கிறேன். ஆனால் எனக்கு இல்லை, எல்லாம் புகையது. இந்த அளவு சிறிய சிப்செட் இதனை ஏற்படுத்தினால் எனக்கு என்ன ஆகும்னு தெரியல. நான் பயப்படுறேன். ஓ இல்ல, நாம் இதை முயற்சி செய்வோம். இது பயங்கரமா இருக்குது. இல்லை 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 இல்லை. ஓ, நான் அதை கட்டுப்படுத்த முடியலை. ஓ ஓ, பிரிட்னி, நீ என்னை எரிச்சு விட போற. ஓ, உதவி, எல்லாம் எரிஞ்சிடும். பிரிட்னி, நிறுத்து.
அதை கட்டுப்படுத்த முடியவில்லை. நான் வாய் மூடிக்கொள்கிறேன். ஓ
காதுகளிலிருந்து உண்மையாகவே? சரி, இந்த தீயணை செய்தி உபகரணத்துடன் உனக்கு உதவுகிறேன்.
அரி, நன்றி. உண்மையா? முதல் முறையாக என்னை எரிக்க முயன்றாய். இப்போது என்னை தண்ணீர் ஊற்றுகிறாயா? ஆ,
மன்னிக்கவும் கூவென்டீன், ஆனாலும் இந்த முறை உங்களுடையது. சரி, இப்போது என்னுடையது. நான் விரும்பவில்லை. என்னுடைய சக்தியை திரட்ட வேண்டும். ஓ, முடியாது. மிகப்பெரிய சிப்செட். நான் எரியும் என்று நம்பல.
நான் ரொம்ப பயந்துருக்கிறேன். எனக்கு காரமான உணவு பிடிக்காது.
ஓ, வாங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
குவெண்டினுக்கு என்ன நடக்க போறது? முடியாது, நான் இதை தடுக்க முடியாது. ஓ, இது இப்போது பெரியதாக ஆகிறது. இது வெடிக்கும். இல்ல, உங்களை காப்பாற்றுங்கள். எனக்கு சிறிது ஹபபப பபிள் கம் இருக்கிறது. இது எனக்கு நடுக்கத்தை தருகிறது. உஃப்.
என்னிடம் புரோக்கோலி நறுமண அரைச்சுவை கொண்ட கம்மி இருக்கிறது. இது அருவருப்பானது. ஓ, இது சராசரியாகவும் உள்ளது. இது எல்லாம் நான் எப்படி சாப்பிடுவது?
என்னிடம் மிகப்பெரிய பங்கான கிளாசிக் மெந்தை உள்ளது. எனக்கு அது பிடிக்கும். அற்புதம். இறுதியாக அதிர்ஷ்டம் எனது பக்கம் சிரித்தது. ஆனால் முதலில் குவெண்டின். சரி, இதை முயற்சிப்போம். இங்கே மிகவும் நீண்ட மெந்தை துண்டு உள்ளது. எனக்கு எதுவும் நடக்காது என்று நம்புகிறேன். எல்லா மொத்தத்துல இது ருசிகரமாக இருக்கிறது. ஹூம், மிகவும் நன்றாக இருக்கிறது. அதிகமில்லை. ஓ, இது குளிர்கிறது. ஆஹா, நான் ஒரு ஃபோ அமர்த்த விடுகிறேன். ஓ, இப்போது மேலும் குளிர்கிறது.
ஐயோ, தவிர்க்க முடியவில்லை. குவெண்டின் உடைந்து விட்டார். அவனை அடங்குகிறது. எரிவாயு கொண்டு சீக்கிரம் சுடச்சூடாக்க வேண்டும். தாம், குவெண்டின் பற்றி கவலைப்படாதே. நான் அவனை காப்பாற்றுவேன்.
பிரிட்னி, நிறுத்து. போதும் போதும். குவெண்டின் ஏற்கனவே எரிகிறான். ஆஹா, உஹ், ஆம், வெப்பநிலைகளை விரைவாக கடப்பது நல்லதல்ல. ஆ, பிரிட்னி, நீ என்ன பண்ணினாய்?
நான் உதவ முயற்சித்தேன். வணக்கம். சரி, இப்போதெல்லாம் எனது முறை. மேலும் நான் இதை சாப்பிட விரும்பவில்லை. நான் அதை சமாளிக்க முடியாது. ஓஹ், ஓக எஸ்டி, இல்லை, நீ எங்களுக்கு உதவுவாயா?
எப்படி முடியும்னு சொல்லு. இங்க இருந்து போ. இல்ல, ஐயோ, அதை எடுத்தது நீதான். அதை சாப்பிட வேண்டியது நீதான்.
எனக்கு அப்படி இல்லை.
ஆ,
நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? அவனுக்கு என்ன? ஆ, இது எவ்வளோ கேவலமாய் இருக்கு. இதை என்னால இனிமேல் சாப்பிட முடியாது. சரி, நான் ஒரு சல்லடை ஊதுறேன். அது இன்னும் மோசமாயிருச்சு. ஆ,
அவளுக்கு என்ன பிரச்சனை? எனக்கு தெரியாது. சாம், உன் டர்ன். ஓ ஆமா, நான் காத்திருக்கிறேன். இப்போ அது எனக்கு. ஓ ஆமா, எனக்கு கம் ரொம்ப பிடிக்கும். எப்படி ருசியாக இருக்கிறது. புக்கள் குளிர்ந்திருக்கிறது. கட்டுக்கச் சிறப்பு. அதை சாப்பிடுவது எனக்கு என்ன ஆச்சரியமோ. எனக்கு ஒரு யோசனை வந்துவிட்டது. சீக்கிரம் ஒரு பங்கில் செல்லுங்கள். அதற்கு ஒரு திரிக்கலை ட்ரில் பயன்படுத்துவோம். இது அற்புதமாக இருக்கிறது. இனி அதை செஞ்சு பார்க்கலாம். ம், அப்பப்பா, பபிள் கதார் கவலை இல்லை அல்லது இல்லாதது வரை மிக சுகமானது, சுவையானது.
இங்கே என்ன நடக்கிறது? ஆஹா, ருசியான கவ்வல் மிட்டாய். சாம், நீ என்னுடன் அதை பகிர்ந்து கொள்வாயா?
ஆ, முடியாது.
எல்லாமே எனக்கு இப்போது தெளிவாக உள்ளது சாம். அப்புறம் உனக்காக ஒரு ஏய்ப்பை செய்வேன். நான் திராக்களை மாற்றி மறுபுறம் சுழற்றவும்.
என்ன நடக்குது?
எல்லாமே பறந்து செல்லுது.
ஆம், ஆ, சுவையா.
அதை எப்படி நிறுத்தலாம்? ஓ, முடியாது. எதுவும் மீதமில்லை. நல்லது, அனைத்து விஷயங்கள் பறந்து விட்டன. நானே மீதம் உள்ளவற்றை முடிக்க வேண்டும். ஓ, குமிழிகள்.